ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி நாற்பதாவது நாமாவளியாக ஓம் பிரிய தர்சனாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி இனிய காட்சி உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது எவரையும் அன்போடு பார்ப்பவரும் யாவராலும் அன்போடு பார்க்க தகுந்தவருமான முருகப்பெருமானுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய திருமேனி பேரழகு வாய்ந்தது. அவருடைய மேனி வித்யாதேகம் மந்திர வடிவம். அவருடைய ரூபங்களை வர்ணிக்கும் பொழுது அவ்வளோ அழகாக அடியார்கள் எல்லாம் வர்ணிக்கிறார். இறைவனுடைய திருமேனியினுடைய வடிவங்களை அப்படி வர்ணிக்கிறார். ஒவ்வொரு வடிவத்துக்கும் ஒவ்வொரு தத்துவம் உண்டு. அதனால்தான் இறைவன் பல சக்தி வடிவமாக வெளிப்படுறார். குமார பரமேஸ்வரனாக நெருப்பு பிழம்புலேருந்து வரார், நெற்றிக்கண்ணுலேருந்து வரார் இல்லையா? அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகோர் முகங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்றார். அப்படி குமார பரமேஸ்வரனாகவே வரார். அவருடைய ரூபத்தை பார்த்தா அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும், இனிய காட்சியாக இருக்கும் அவருடைய ஒவ்வொரு உருவங்களும். அதனால்தான் பதினாறு கணபதி இருக்க மாதிரி முருகப்பெருமான்லேயும் பதினாறு முருகப்பெருமான் இருக்கா. அப்படி அவருடைய ரூபங்களை எல்லாம் நம்ம கண்ணார கண்டு அதை ரசிக்கும்போது அவ்வளோ பாக்கியம் கிடைக்கும். பிரம்மாவையே சொல்கிறார் இல்லையா, நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனேன்னுவர். அப்படி அந்த இறைவனுடைய காட்சியை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு பேரானந்தம் கிடைக்கும். அவர் எப்படி காட்சி கொடுப்பார் அப்படின்னா, அருணகிரிநாத சுவாமிகள் திருச்செங்கோடு திருப்புகழ் அழகாக வர்ணிப்பார். அன்பாக வந்து உன் தாள் பணிந்து, இறைவன் இடத்துல அன்பு செலுத்தினா போகிறோம், என்ன கிடைக்குன்றதை சொல்கிறார் பாருங்க. அன்பாக வந்து உன் தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்றை நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து அன்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தா எனும்போது செஞ்சேவல் கொண்டு வரவேணும் அப்படின்றார். எங்கெல்லாம் நான் கந்தான்னு நினைக்கிறேனோ அங்கே வந்து எனக்கு காட்சி கொடுத்து என்னுடைய துன்பத்தை போக்குப்பா அப்படின்றார். அப்படி இறைவனுடைய திருமேனி எப்பேற்பட்டதுன்னா இனிய காட்சி. அப்பேற்பட்ட அந்த காட்சி தரிசனம் கிடைச்சதுன்னா நமக்கு ஆனந்தமாக இருக்கும். அவரும் அன்போடு கூடிய அந்த பார்வையோடு இருப்பாராம்.
அப்போ அந்த இறைவனை அன்பால் தரிசனம் பண்ணும்போது நமக்கு அவருடைய பிரத்யக்ஷ ரூபம் தரிசனமாக கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் அடியார்கள் அனுபவித்து நமக்காக சொல்லியிருக்கா. ஓம் பிரிய தரிசனாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.